புத்தக கண்காட்சி நாளையுடன் முடிவடையும் நிலையில் இன்று விறுவிறுப்பான புத்தக விற்பனை நடைபெற்று வருகிறது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கிய புத்தக கண்காட்சியில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கில் மக்கள் வருகை தந்து புத்தகங்களை வாங்கி செல்கின்றனர். புத்தக கண்காட்சிக்கு வெளியேயும் நடைபாதையில் விற்கப்படும் புத்தகங்களை படிக்கவும் வாங்கி செல்லவும் வாசகர்கள் ஆர்வத்துடன் அலைமோதுகின்றனர். புத்தக கண்காட்சி நாளை முடிவடைகிறது. வாசகர்களின் ஆர்வத்தை அதிகரிக்கும் வகையிலும் காணும் பொங்கல் வரை புத்தக கண்காட்சியை நீட்டிக்க செய்ய வேண்டும் என்றும் இந்த பொங்கலை புத்தக பொங்கலாக கொண்டாட வேண்டும் என்றும் வாசகர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.